எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா செய்திகளில் இந்த இளைய சமுதாயத்தினர் பற்றி உண்மையிலேயே ரொம்ப சிரமமாக இருக்குங்க. எதிர்மறையான செய்திகள் நிறையா வருதுங்க. அது குறிப்பாக இந்த மூணு நாலு வருஷத்துக்குள்ள நிறையாவே வந்துருச்சு. மாணவர்கள் பற்றி, அது பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் பள்ளிக்கூடத்தில் ரொம்ப சேட்டை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு வருது, ஆசிரியர்களை எதிர்த்து பேசுகிறாங்கன்னு வருது, இல்லை பஸ்ஸில் போகும்போது அங்கே பிரச்சனை ஆகுது, திடீர்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனில் போயிட்டு மாணவர்கள் வீர சாகசங்கள் பண்ணுறாங்கன்னு மாதிரி வருது, கத்தியை தூக்கிட்டு போயிட்டு வந்து கூட்டமாக போய் கலாட்டா பண்ணுறாங்க அப்படிங்கிற செய்திகளாக இருக்கட்டும், போதைப் பொருட்கள் பயன்பாடு அப்படிங்கிற செய்திகளும் நிறைய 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 வந்துகிட்டே இருக்குங்க. இப்போ பெரு பேரண்ட்ஸை சொன்னால் என்ன பண்ணாங்க, பேரண்ட்ஸ் நாங்கள் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, கண்ட்ரோலே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு பல பேரண்ட்டுகள் வருத்தப்படுறாங்க. தனக்கு எது வேணும், தனக்கு எது பிடிச்சிருக்கு, எனக்கு உடனே இப்பயே இப்பயே எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரியான ரொம்ப அடமெண்ட்டாக கேட்டு வற்புறுத்துறாங்க. நிறைய பேரண்ட்ஸ் சிரமப்படுறாங்க. ஸோ ஏன் இப்படி ஒரு பிஹேவியரல் சேஞ்சஸ் நிறையா வந்துருச்சு அப்படின்னு பார்க்குற பொழுது ஒரு விஷயம் எனக்கு ஞாபகத்துக்கு வருதுங்க. என்னன்னா, நாம ஒரு இருபது முப்பது வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி கொண்டு போறோம்னா, கல்வி முக்கியம், கல்வி கல்வி தான், ஒரு கல்வி தான் மனிதனை மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைய செய்யும் அப்படிங்கிறே சொல்லி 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 படிப்புக்கு மட்டும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டாங்க. அஃப்கோர்ஸ் கல்வி முக்கியமான விஷயம்தான். ஆனால் ஒரு விஷயம் பாருங்க, அந்த கல்வி என்ன செஞ்சிருச்சு, இப்ப என்ன செஞ்சுட்டு இருக்கு? ஒரு கல்வி ஒரு டிகிரியை வாங்கி கொடுக்குங்க, ஒரு டிகிரி ஒரு வேலையை வாங்கி கொடுக்கும், ஒரு வேலை ஒரு பொருளாதார ஒரு சம்பளத்தை வாங்கி கொடுக்கும். அது மனிதனுக்கு தேவையான ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோன், அந்த வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள் மெட்டீரியல்ஸ்களை வாங்கி கொடுத்துருக்குங்க. அப்படிதான் நம்ம கல்வியை கூட பார்த்துருக்குறோம், பயன்படுத்துகிறோம் இப்போ. அப்படிதான் நான் நான் நினைக்கிறேன் பெரும்பாலும். ஆக அந்த கல்வி ஒரு மனிதனுக்குடைய வளர்ச்சியங்கிறது இது மாதிரியான வசதிகளைத்தான் உருவாக்கியிருக்க ஒழிய பிஹேவியர்ஸையும் கேரக்டர்களையும் மேன்மைப்படுத்திருக்கிறதா என்று பார்த்தால் நிச்சயமாக குறைந்து கொண்டே வருதுங்க. அப்ப என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, கல்விக்கு கொடுத்த முக்கியத்துவம், கல்வியை தாண்டி நான் அடிக்கடி சொல்வேன் பண்பு. அந்த பண்பை கற்றுக் கொடுக்கறதுல நாம எங்கோ தவறிவிட்டோம்னு நினைக்கிறேங்க. அது குடும்பத்துல இருந்திருக்கலாம், அல்லது பள்ளிக்கூடத்துல இருக்கலாம், அல்லது சுற்றுப்புற சமூகமா இருக்கலாம், அல்லது ஊடகங்களாக இருக்கலாம். அந்த ஊடகம் நான் சொல்றது திரைப்படம், தொலைக்காட்சி, இன்னைக்கு இந்த செல்போன், இதெல்லாம் சேர்ந்து நான் சொல்றேன். அப்ப இதெல்லாம் பண்புள்ள வாழ்க்கை முறைகளை, ஒரு வாழ்வியல் கல்வியை நம்முடைய குழந்தைகளுக்கு சரியான விகிதத்தில் கற்றுக் கொடுக்க சற்று குறைந்து போயிட்டது அப்படிதான் நான் பார்க்கிறேன். நான் என் அன்பு மக்களே, இதையெல்லாம் மாத்தணும். உண்மையிலே அடுத்த தலைமுறையாவது சிறப்பா ஒரு பண்பா சேஃபா நம்ம வளரணும் வளர்க்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா ஒரே ஒருத்தரால் மட்டும்தாங்க முடியும் இன்னைக்கு. அஃப்கோர்ஸ் குடும்பம் சுற்றுப்புறம்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் அதை தாண்டி யாரால் முடியும் என்று சொன்னால் துவக்க பள்ளி ஆசிரியர்கள். நிச்சயமாக அவங்களால் மட்டும்தாங்க முடியும். ஏன்னா ஒரு குழந்தை அந்த ஒன்றாம் கிளாஸ் போகும்போது அஞ்சு வயசு ஆகுது, அந்த அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் ஒரு பத்து வயசு. இந்த பத்து வயதுக்குள் தான் அந்த குழந்தை நிறைய அடிப்படையான வாழ்வியல் உணர்வுகளை கற்றுக்கொள்ளுதுங்கிற. அதனாடி நம்ம கல்வியை விட இந்த வயதுல நம்ம கல்வி சிஸ்டத்தை கொஞ்சம் மாத்தி பண்புகளை கற்றுக் கொடுக்கறதுக்கான ஒரு சிஸ்டத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறேங்க. எஸ், என் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணுங்க. அன்புனா என்ன, நட்புனா என்ன, உறவுனா என்ன, காதல்னா என்ன, பெரியவங்களா என்ன, மதிக்கிறதுனா எப்படி, ஒரு அறிவுனா என்ன, திறமைனா என்ன, உழைப்புனா என்ன, சகிப்புத்தன்மை என்ன, தர்ம தர்மம்னா என்ன, ஒழுக்கம், தனி மனித ஒழுக்கம்னா என்ன, வாய்மைனா என்ன, நேர்மைனா என்ன, இது மாதிரியான பல விஷயங்களை நாம் அந்த பத்து வயதுக்குள் அடிப்படையிலே கல்வியோடு சேர்த்து நாம் கற்றுக் கொடுத்தால் மட்டும்தான் எதிர்கால தலைமுறை வளர்ந்து வருகிற பொழுது பண்புள்ள குழந்தைகள் பண்புள்ள மனிதனாக வெளிப்படுத்த முடியும். அப்படித்தான் அது அந்த அந்த சூழலில் அந்த வயதில் தான் இந்த போதை சார்ந்த பழக்கங்களை பற்றிய எதிர்மறைகளையும் நாம குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். பக்குவமாக அந்த குழந்தைகளுக்கு ஏற்புடைய அளவுல. நிச்சயமாக நம்முடைய அரசும் நம்முடைய மக்களும் ஆசிரியர்களும் இதில் இணைந்து, குறிப்பாக துவக்கப்பள்ளி ஆசிரியர்கள் இன்னும் கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்கான சிக்னல் தான் இன்றைக்கு குழந்தைகளுடைய எதிர்மறை அந்த செய்திகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். மாற்ற முயற்சி எடுப்போம், கை கொடுப்போம். நன்றி, வணக்கம்.